ஆரிப் சேர் தென்மாகாணத்தின் ஒரு தன்னிகரற்ற ஆளுமை. தமது தனிப்பட்ட பொருளாதார முன்னேற்றங்கள், சமூக அந்தஸ்துக்கள், பதவியுயர்வுளுக்கான வாய்ப்புக்கள் போன்றவற்றை கூட தியாகம் செய்துவிட்டு, சமூகத்தின் எழுச்சியினை மாத்திரம் குறிக்கோளாகக் கொண்டு செயற்படும் சமூக செயற்பாட்டாளர்களின் பலவீனத்தின் அடிப்படையில் விடப்படும் தவறுகளை மாத்திரம் பூதாகரப்படுத்தி பேசுவதும், அவர்கள் செய்த பணிகளை மெச்சி பாராட்டாமல் கஞ்சத்தனம் காட்டுவதும், அவர்கள் இறந்ததற்கு பின்னாலேயே அவர்களைப் பற்றி துதி பாடுவதும் என்ற போக்கே சமூகத்தில் பரவலாக காணப்படுகின்றது. அவர்கள் வாழும் போதே வாழ்த்தி பாராட்டுகின்ற போக்கு சமூகத்தில் கம்மியாகவே இருக்கின்றது. வாழும் போதே வாழ்த்தி ஊக்குவிக்கின்ற போக்கு நபிகளாரின் சுன்னாவுக்கு மாற்றமான ஒன்றல்ல. நபியவர்கள் நிறைய சஹாபாக்களை, ஏன் காட்டரபிகளை கூட பல்வேறு சந்தர்ப்பங்களில் வாழ்த்தி மெச்சி பேசி சுவர்க்கத்தினைக் கொண்டு நன்மாராயம் கூறி அதனூடாக ஏனையவர்களையும் அவற்றின்பால் ஊக்குவித்த பல நூற்றுக்கணக்கான சந்தர்ப்பங்களை சீராவில் காணலாம். அந்த வகையில் பலத்த சோதனைகளுக்கு மேல் சோதனைகளைச் சந்தித்தும் சளைக்காமல், துவண்டு போகாமல், இறைவனின் கலா கத்ரில் குறை காணாமல், யாரிடமும் தனது தனிப்பட்ட தேவைகளுக்கான உதவிகளை வாய் திறந்து கேட்காமல் தனது 70 வயதிற்கு பிறகும் சமூகத்தின் உயர்ச்சியையே குறிக்கோளாக கொண்டு அல்லும் பகலும் தனது ஸ்கூட்டர் மோட்டார் சைக்கிளில் ஓடியாடி திரியும் ஒரு மா மனிதரை பற்றித்தான் நான் இங்கு குறிப்பிட வந்துள்ளேன். அவர்தான் ஆரிப் சேர். ஆரிப் சேர் என்ற பெயர் தென்மாகாண முஸ்லிம்கள் மத்தியில் மிகவும் பரிச்சயமான பெயர். 1941ஆம் ஆண்டு மாத்தறையில் பிறந்த ஆரிப் சேர் தனது ஆரம்ப கல்வியினை திக்குவல்ல மின்ஹாத் தேசிய பாடசாலையிலும், இடைநிலை கல்வியினை வெலிகம அரபா தேசிய பாடசாலையிலும் கற்று, 1961ஆம் ஆண்டு அட்டாளைச் சேனை ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் ஆசிரியர் பயிற்சி பெற்று, பின்னர் பதுளை மாவட்டத்தில் 2 வருடங்களும், கொழும்பு மாவட்டத்தில் சுமார் 25 வருடங்களும் ஆசிரியராக, அதிபராக கடமையாற்றி, பின்னர் கிந்தோட்டை சாஹிரா கல்லூரியின் அப்போதைய பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தின் செயலாளர் புர்கான் பி காம் அவர்களின் அயராத முயற்சியின் காரணமாக 1989ஆம் ஆண்டு கிந்தோட்டை சஹிரா கல்லூரியின் அதிபராக கடமையேற்றார். கிந்தோட்டை சாஹிரா கல்லூரி வரலாற்றிலே கல்வி மற்றும் வெளிக்கள செயற்பாடுகளில் ஒரு திருப்புமுனை ஆரிப் சேர் அவர்களுடைய காலத்தில் தான் ஏற்பட்டது என்பதனை யாராலும் மறுக்க முடியாது. முழு ஊருமே அதற்கு சாட்சி சொல்லும்.
மர்ஹூம் சத்தார் ஹாஜியார், மர்ஹூம் அன்வர் ஹாஜியார், புர்கான் பீகாம் போன்ற வசதி படைத்த படித்த ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரையும் ஒரே மேசைக்கு கொண்டு வந்து பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினை உறுதிப்படுத்தி அவர்களின் பெரும் பங்களிப்போடு கல்வித்துறையிலும் ஒழுக்கம் மற்றும் வெளிக்கள செயற்பாடுகளிலும் பெரும் பின்னடைவைச் சந்தித்திருந்த கிந்தோட்டையினையும் கிந்தோட்டை சாஹிரா கல்லூரியினையும் கல்வி எழுச்சியின்பால் கண் திறக்கச் செய்த ஒரே ஆளுமை ஆரிப் சேர்தான். பாடசாலையின் கல்வி எழுச்சியினை நோக்காகக் கொண்டு ஆரிப் சேர் அவர்கள் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தின் பங்களிப்போடு மேற்கொண்ட பல முன்னெடுப்புகளில் சிலதையாவது நானும் அறிந்த அளவில் சுட்டிக்காட்டலாம் என்று நினைக்கின்றேன். இயக்க, அரசியல், ஊர் பேதங்களுக்கு அப்பால் ஊரின் வசதி படைத்த மற்றும் முக்கியஸ்தர்கள் அனைவரையும் ஒரே பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வந்தமை மற்றும் உறுதியான பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினை உருவாக்கியமை. தமிழ் மொழியில் மொண்டிசூரி வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டமை. வீடு வீடாக மாணவர்களை குழுக்களாக அனுப்பி நூற்களை சேகரித்து நூல் நிலையம் உருவாக்கியமை. நாட்டின் முன்னணி கலைஞர்களை வரவழைத்து கவியரங்கு நிகழ்ச்சிகளை நடாத்தியமை. அல்ஹிரா என்ற சஞ்சிகையை முதன் முதலாக வெளியிட்டு ஊரில் சஞ்சிகை கலாச்சாரத்தினையும் வாசிப்பு கலாச்சாரத்தினையும் ஊக்குவித்தமை. பாடசாலை வரலாற்றில் முதன் முதலாக மாபெரும் கல்விக் கண்காட்சி ஒன்றை 1992ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டமை. கல்விக் கண்காட்சியில் இடம்பெற்ற ஜிங்கங்கை செயற்றிட்ட மாதிரி பேராதனை பல்கலைக்கழக 50ஆம் ஆண்டு நிறைவினை முன்னிட்டு நடாத்தப்பட்ட கண்காட்சிக்கு தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். மின்னும் தாரகை எனும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் மாணவர்களை பங்கு பெற வைத்தமை. பிரபல முன்னணி கலைஞர்களான அபுநானா, ஆரிபா ஆகியோர்களின் நிகழ்ச்சியினை நடாத்தி முழு ஊரினையும் ஒன்று திரட்டியமை. தென்மாகாண முஸ்லிம் பாடசாலைகளுக்கிடையிலும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தினாலும் நடாத்தப்பட்ட விவாதப் போட்டிகளுக்கு மாணவர்களை தயார்படுத்தி அனுப்பி வெற்றி பெற்றமை.
ஆசிரிய பற்றாக்குறையினை நிவர்த்தி செய்யும் பொருட்டு 12 தொண்டர் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு அவர்களுக்கு 2 வருடங்கள் தொடர்ச்சியாக கொடுப்பனவுகள் மேற்கொள்ளப்பட்டமை. அதில் 5 ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் நியமனம் கிடைத்தமை. பாடசாலை பேண்ட் வாத்திய குழு உருவாக்கப்பட்டமை. மத்திய கல்லூரியாக தரம் உயர்த்தப்பட்டமை. மூன்றாம் தரம் வரை படித்த இப்ராஹிம் என்பவர்க்கு அரச உத்தியோகம் கிடைக்க ஆவணம் செய்தமை. மூன்றாம் நிலை கல்வியோடு தொடர்புபட்ட வயரிங், எலக்ட்ரோனிக் வகுப்புகளை நடாத்தியமை. இவ்வாறு அடுக்கிக் கொண்டே போகலாம். 1996ஆம் ஆண்டு வரை கிந்தோட்டை சாஹிராவில் அதிபராக பணியாற்றிய பின்னர் வெலிகம் அரபா தேசிய பாடசாலைக்கு இடமாற்றம் பெற்றுச் சென்று அங்கும் பல வருடங்கள் அதிபராக கடமையாற்றியமை. கல்வித்துறையில் மாத்திரமின்றி பல்வேறு சமூக செயற்பாட்டு இயக்கங்களில் முக்கிய பதவிகளை வகித்து தற்போது 75 வயதினை தாண்டிய நிலையிலும் முழு நேர சமூக செயற்பாட்டு பணிகளில் சளைக்காமல் ஈடுபட்டு வருகின்றமை. இன்னும் சொல்லலாம். காலியில் பைத்துல் ஹிக்மா பெண்களரபு கலாசாலையினை உருவாக்கும் பணிகளில் பெரும் பங்கெடுத்தது மாத்திரமின்றி அதில் 3 வருடங்கள் அதிபராகவும் கடமை புரிந்தமை. கிந்தோட்டை பொல்துவ குடியிருப்பு திட்ட செயலணியின் செயலாளராகவும் செயற்பட்டமை. 2018இல் ஆரம்பிக்கப்பட்ட காலி மாவட்ட கல்வி சகாய நிதியத்தினை ஸ்தாபித்து அதன் செயலாளராக செயற்பட்டு வருகின்றமை. 2016 முதல் 2018ஆம் ஆண்டு வரை காலி வலய காதி நீதிபதியாக கடமை புரிந்தமை. அக்காலகட்டத்தில் அவரால் ஸ்தாபிக்கப்பட்ட நல்லிணக்க சபைகள் இன்றளவும் செயற்பட்டு வருகின்மை. இவை ஆரிப் சேர் அவர்களின் சேவைகளில் நானும் அறிந்த சொற்ப சில மட்டுமே. இனி அவருடைய சொந்த வாழ்க்கை பற்றி சொல்வதென்றால், ஆரிப் சேர் அவர்கள் தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்ப ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பலத்த சோதனைகளுக்கு முகம் கொடுத்தவர். பலத்த இடிகள் தொடராக விழுவது போன்ற பாரிய சோதனைகளுக்கு முகம் கொடுத்தும் தளராமல், மனம் சளைக்காமல், இறைவனின் கலா கத்ரில் குறை காணாமலும் திடவுறுதியோடு இன்றளவும் தள்ளாடும் வயதிலும் பல நோய் நொம்பல்களோடு சமூகத்தின் கவலைகளை உள்ளத்தில் குவித்த வண்ணம் அல்லும் பகலும் தனது பழைய ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிளில் சுற்றி திரிந்த வண்ணம் சமூக செயற்பாட்டாளர்களின் வீடுகளை நாள்தோறும் தட்டி சமூக எண்ணக்கருக்களை விதைப்பவர். அவருக்கு பேரப்பிள்ளை வயதினில் இருக்கும் என்னையும் அடிக்கடி வீடு தேடி வருவதுண்டு.
சில நேரங்களில் நான் கூட சளிப்படைவதும் உண்டு. ஆனால் அவர் சளைக்க மாட்டார். கல்வி சார்ந்த எந்தவொரு நிகழ்ச்சியிலும் தானழைக்கப்படாவிட்டாலும் கௌரவம் பாராது அழையா விருந்தாளியாக கூட கலந்து கொள்வார். தனது வாழ்நாளிலேயே தனது மூத்த மகனான மர்ஹூம் அல்ஹாஜ் பைசல் அவர்களை தனது கண் முன்னாலேயே வாகன விபத்தில் இழந்தார். நோய்வாய்ப்பட்ட மகளின் இறப்பினை தனது வாழ்நாளிலேயே கண்டார். தனது மனைவி நோய்வாய்ப்பட்டு இறந்ததனையும் தனது வாழ்நாளில் கண்டார். தனது இன்னாறு மகன் ஒரு வாழ்நாள் நோயாளியாக அவதிப்பட்டுக் கொண்டிருப்பதனை நாள் தோறும் கண்ணால் கண்டும் வருகின்றார். மகனுடைய மருத்துவச் செலவுகளை ஈடு செய்ய பெருமளவில் திண்டாடுகின்றார். இப்படியான பலத்த சோதனைகள் மற்றும் பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் யாரிடமும் தனது கஷ்டங்களை வாய் திறந்து சொல்லி உதவி கேட்க மாட்டார். அவ்வாறு கேட்பதற்கு சங்கடப்படுவார். உரிமையோடு ஷேர்ட் கொலரை பிடித்து உதவி கேட்பதற்கு தகுதியானவர்கள் இருந்தும் கூட கேட்கவே மாட்டார். பல சமூகம் சார் நிறுவனங்களை உருவாக்கி அதற்கான நிதிகளை திரட்டி அனுபவம் உள்ள என்னை அவர் அடிக்கடி சந்திப்பார். தொலைபேசியில் கதைப்பார். ஆனால் சமூகத்தின் கல்வி எழுச்சி பற்றிய கருத்து பரிமாறலை தவிர தனது தனிப்பட்ட தேவைகளை ஒரு போதும் கதைத்ததில்லை. ஆரிப் சேர் அவர்களுடைய பொருளாதார நெருக்கடிகள் நீங்கி அவருடைய சமூக பணிகள் மற்றும் கல்வித்துறை சார்ந்த எண்ணக்கருக்கள் சமூகத்தில் வேரூண்டி நோய் நொடிகள் இன்றி அவருடைய ஆயுள் நீட்டிக்க வல்ல அல்லாஹ்வை பிரார்த்திக்கின்றேன். நான் MKM Rasmi. வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர். பிரதி ஆக்கம் MKM Rasmi. ஒலியைப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். ஒழுங்கமைப்பு அஹமத் சரீப்.